யோகம் விலாகர்ஸ் பார்த்துட்டு எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ லாஸ்ட்டு ரெண்டு பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட சொல்லியிருந்தோம். பட் ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த கமெண்ட்ஸ் வரல. இதுலேருந்து என்ன ஒரு விஷயம் புரியுதுன்னா, அந்த வீடியோக்கள், அதாவது எங்களுடைய வீடியோக்கள் வந்து நிறைய பேருக்கு போய் சேரலன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்களுக்கோ இல்லை உங்களுடைய உறவினர்களுக்கோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸசைஸ் மூலிமா மூட்டுகளை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மூட்டுகள்னால் நம்ம காலில் இருக்கிற மூட்டுகள், கையில் இருக்கிற மூட்டுகள் அது மட்டும் தான் இல்லை, விரல்களில் நிறைய மூட்டுகள் இருக்குது. அதே மாதிரி இங்கே மூட்டுகள் இருக்குது. உடம்புல வந்து நிறைய இடத்துல மூட்டுகள் இருக்குது. அந்த மூட்டுகளை எக்ஸசைஸ் மூலிமா எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அது என்னென்னா, வீடியோ பார்க்கும்போது நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தேவையான எக்ஸசைஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம எக்ஸசைஸ்குள்ளே போகலாம். நாங்கள் லாஸ்ட்டாக வந்து சவுண்ட் மூலியமாக உடல் உறுப்புகளை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதை நீங்கள் பார்க்கணுன்னா மேலே ஐ பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதை பார்த்து அந்த சவுண்ட் மூலியமாக உங்கள் உடல் உறுப்புகளை ஆக்டிவேட் பண்ணி உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், கை இடுப்பில் வச்சுக்கோங்க. உங்கள் கால் நல்லா ஸ்ட்ராங்காக பேலன்ஸ் பண்ணி நிறுத்திக்கோங்க. ஒரு காலை இப்படி எடுத்து பின்னாடியும் முன்னாடியும் எந்த அளவுக்கு வந்து இது பண்ண முடியுமோ இதை நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் இந்த காலில் பண்ணணும். அதே மாதிரி இந்த கால் உங்களால் சப்போஸ் ஸ்டடியாக நின்று பண்ண முடியலன்னா பக்கத்தில் செவுரு இல்லை வேறு ஏதாவது பேலன்ஸ் பண்ணி நிற்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அதில் நீங்கள் பேலன்ஸ் கையை வச்சுக்கிட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். இதை ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், கை பின்னாடி கட்டிங்க. கை பின்னாடி கட்டிட்டு உங்கள் காலை இப்படி இப்படி மேலே தூக்கணும். இது ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ், உங்கள் கையை இப்படி வச்சுக்கோங்க. கையை இப்படி வச்சுக்கிட்டு இதை ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணணும். இதை முடிச்சதுக்கப்புறம் அதே மாதிரி கையை இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே மேலே இதோ டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் கை இப்படி வச்சுக்கோங்க. கை வச்சுட்டு இந்த கை இதுக்கு நடுவில், இந்த விரல்களுக்கு நடுவில் இப்படி பிடிச்சிட்டு அதே மாதிரி இந்த கை மாற்றி மாற்றி பண்ணணும். இதோ டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் கையை வந்து மசாஜ் பண்ணணும். எல்லா விரல்களுக்கும் மெதுவாக அப்படி மசாஜ் பண்ணணும். இதே மாதிரி ரெண்டு கையிலையும் இங்கேருந்து. இது எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கவாதம், முடக்குவாதம் இதெல்லாம் வருது இல்லையா, இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதெல்லாம் வராமல் தடுக்கும். இதை வந்து ரெண்டு நிமிஷம் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் கையை ரெண்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு கை இப்படி மேலே வரணும். மறுபடியும் இன்னொரு கை மேலே வரும்போது இந்த கை கீழே இறக்கணும்.
இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கை மூட்டுகளுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். இதை ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சைடில் லைட்டாக திரும்பி நிற்கிறேன். இந்த கை உள்ளே வரும்போது இந்த கை வெளியே போகணும். அதே மாதிரி இந்த கை உள்ளே வரும்போது இந்த கை வெளியே போகணும். உடம்பும் ஆடணும். இதை ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கையை வந்து இப்படி வச்சுட்டு இப்படி ஆட்டணும், மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும். இதெல்லாம் சாதாரணமாக தான் இருக்கும். பட் ஆனால் ஒரு நிமிஷம் பண்ணணும். அப்படி ஒரு நிமிஷம் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து அதோட ரிசல்ட் என்னன்னு தெரியும். அடுத்தது உள்ளேயும் வெளியும் எப்படி கொண்டு வரணும். அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கையை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணணும். இது ஒரு ஒரு நிமிஷம் பண்ணணும். அப்படியே ஆப்போசிட். இந்த மூணு கை எக்ஸசைஸுமே வந்துட்டு ஒவ்வொரு நிமிஷம் பண்ணணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கை இப்படி நீட்டிக்கிங்க. கை இப்படி நீட்டிட்டு இது ஒரு ஒரு நிமிஷம் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் காலை கொஞ்சம் லைட்டாக இப்படி விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு உங்கள் கை எப்படி இருக்கணும், எந்திரிக்கும் போதும் அந்த கை வந்து மேலே கொண்டு போகணும். எப்படின்னு பாருங்கள். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் முதுகில் இருக்கிற எலும்புகளுக்கும் அந்த கையில் இருக்கிற மூட்டுகளுக்கும் ரொம்ப சூப்பரான எக்ஸசைஸ். சவுண்ட் வரும் சொடக்கு சொடக்குன்னு. இது ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுற எக்ஸசைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த காலத்துலேயே வந்து இந்த டான்ஸுன்ற ஒரு விஷயம் கண்டுபிடிச்சதே வந்து நம்ம உடம்பை ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிறதுக்காக தான். நீங்கள் அந்த டான்ஸ் ஆடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு பயங்கரமாக வளையும், இந்த பக்கமும் அந்த பக்கமும். அதெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே ட்ரைனிங் எடுத்திருந்தா தான் நம்ம உடம்பு ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்க முடியும். இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் உடம்பும் ஃப்ளெக்சிபிள் ஆகிடும். அடுத்தது உங்கள் காலை இப்படி தூக்கிங்க. தூக்கிட்டு இந்த முட்டி இருக்கு இல்லையா, இதில் வந்து இப்படி அழுத்தம் கொடுத்து ரொட்டேட் பண்ணணும். உங்களால் எவ்வளோ நேரம் நிற்க முடியுமோ அவ்வளோ நேரம் நின்று நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி சேம் இந்த காலம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது, உங்கள் கையை இப்படி வச்சுக்கோங்க. கையை வச்சுட்டு உங்கள் காலை எவ்வளோ நேரம் வந்துட்டு இப்படி தூக்கி நிறுத்த முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கலாம். சேம் அதே மாதிரி இந்த கால். இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தொடை வந்து அப்படியே ஃபுல்லாக டைட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கால்களுக்கு ரத்த ஓட்டம் சீராக போகும். அடுத்த எக்ஸசைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்த பதிவு நம்ம என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிளட் ப்ரெஷரை எப்படி எக்ஸசைஸ் மூலியமாக கண்ட்ரோலாக வச்சுக்கிறது, அதை பற்றி தான் நம்ம வந்து அடுத்த பதிவு போட போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவில் கீழே கமெண்ட் பாக்ஸில் பிபின்னு போடலாம், இல்லை ரத்த கொதிப்புன்னு போடலாம், இல்லைனா பிளட் ப்ரெஷர் அப்படின்னு டைப் பண்ணலாம். ஸோ நாங்கள் எதிர்பார்க்குற கமெண்ட்ஸ் வந்து ஒரு நூறு பேராவது பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பண்ணுங்கள். அடுத்த பதிவு கண்டிப்பாக நாங்கள் பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணுறதை பற்றி போடுவோம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்படி சேர் இருந்தால் சேர் போட்டு நீங்கள் உட்காந்துங்க. உட்காந்துட்டு உங்களுடைய காலை இப்படி தூக்கிட்டு தட்டணும். தொடையிலேருந்து எல்லா இடத்துலையும், முக்கியமாக அந்த முட்டியில் இந்த இடத்துல நல்லா தட்டணும். அதே மாதிரி பாதம் வரைக்கும் இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் பண்ணணும். சேம் இந்த கால்லையும் அதே மாதிரி. அடுத்தது காலை இப்படி நீட்டிங்க. இப்படி நீட்டிட்டு உங்கள் கை இப்படி வச்சுக்கிட்டு காலை ஃப்ரீயாக அப்படி இருக்கணும். கை இப்படி பண்ணும்போது உங்கள் கால் இப்படி வரணும். இது ஒரு ஒன் மினிட் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி இந்த கால்லையும் இதில் ஒரு நிமிஷம் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் கால் பாதம் இருக்கு இல்லையா, பாதத்தை வந்து இப்படி நீங்கள் மசாஜ் பண்ணணும். அழுத்தம் கொடுத்துட்டு அப்படியே நீங்கள் தட்டி விடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சைக்கிள் ஓட்டணும் உட்காந்துக்கிட்டு ரெண்டு கால்லையும். இது ஒரு நிமிஷம் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் ரெண்டு காலையும் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி ஆட்டணும். இதுவும் ஒரு நிமிஷம் பண்ணிக்கோங்க. காலை இப்படி வச்சுட்டு பின்னாடி பாதம் மட்டும் தூக்கணும், விரல் தூக்கக்கூடாது. இது ஒரு நிமிஷம் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் கால்களை இப்படி விரித்து வச்சுட்டு கால் இப்படி உள்ளே கொண்டு வரணும். உள்ளே கொண்டு வந்துட்டு அப்படியே வெளியே கொண்டு போகணும். இது ஒரு ஒரு நிமிஷம் பண்ணிக்கோங்க. என்ன விவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். வழக்கமாக நான் சொல்கிற விஷயம் தான், எல்லாராலையும் எல்லா எக்ஸசைஸும் பண்ண முடியாது. உங்களால் என்ன எக்ஸசைஸ் பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணி உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க.
எங்களுடைய எக்ஸசைஸ் பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தோம், அதாவது சவுண்டு மூலிமா நம்ம உடல் உறுப்புகளை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா இந்த வீடியோவை நீங்கள் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி விடலாம். ஸோ அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.